கொண்டு திரிகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ. சிலர்களை நாங்கள் நரகத்துக்காக வேண்டியே படைத்திருக்கிறோம். சில வாலிபர்கள், வாலிப பெண்களை நாங்கள் நரகத்துக்காக வேண்டியே படைத்திருக்கிறோம். அவர்களுடைய வாலிப வயதில் நடக்கக்கூடிய, ஏற்படக்கூடிய சில அடையாளங்கள் இவர்கள் நரகவாசி என்பதாக இவர்களை அடையாளப்படுத்துகிறது. அல்லாஹ் பேசுகிறான், லஹும் குலூபுல் லா யஃப்கஹூன பிஹா. இந்த வாலிபர்களுக்கு நாங்கள் உள்ளத்தை கொடுத்திருக்கிறோம். உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய சிந்தனை கிடையாது, உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயம் கிடையாது, அல்லாஹ்வுடைய அச்சம் கிடையாது. வலஹும் அயுனுல் லா யுப்சிரூன பிஹா. கண்ணியமானவர்களே, அவர்களுக்கு நாங்கள் கண்களை கொடுத்திருக்கிறோம். அந்த கண்களால் ஹராத்தை பார்க்குகிறார்கள். ஒவ்வொரு வாலிபர்களும் ஒவ்வொரு வாலிப பெண்களும் ஹராத்தை பார்த்து கழிக்கிறார்கள். இரண்டாவது அடையாளம். மூன்றாவது அடையாளம் அல்லாஹ் பேசுகிறான், வலஹும் ஆதானுல் லா யஸ்மஊன பிஹா. அவர்களுக்கு காதுகளை கொடுத்திருக்கிறோம். நல்ல விடயங்களை கேட்க மாட்டார்கள், ஹராத்தை கேட்குகிறார்கள், அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லாததை கேட்கிறார்கள். எனவே அவர்கள் ஹராத்தை கேட்டு கேட்டு அவர்களுடைய உள்ளங்கள் கருப்பு புள்ளிகளாக நிறைந்து விட்டது. நல்ல விடயங்கள் உள்ளத்துக்குள்ளால் போய் சேருவதற்கு தடையாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நரகவாசிகளை உலகத்தில் அடையாளப்படுத்துகிறான். ஒரு